மன்னிப்பதற்கு நீ யார் எங்களை? நான் உன் முன் தோன்றிருக்கிறேன் உன்னை வதம் செய்வதற்காக. மன்னிப்பதற்கு நீ யார்? என் இரண்டு தம்பிகளை வதம் செய்தாயே, என்னையும் அப்படி என்று நினைத்தாயோ? தாய் முருகா, என் முன் தோன்றுவாய். பாய்வதற்கு நீ என்ன புலி என்று நினைத்தாயோ? இதோ நான் வந்திருக்கிறேன் சிங்கமாக, புலியாக, கரடியாக. என் முன் தோன்று, என்னோடு போர் புரிவதற்காக தோன்று.
வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு,
சூரன் சூரன் வீரன் அதிபதியாக இருந்து அரட்டாட்சி செய்யும் சூரன் வந்திருக்கிறேன். அசுரர்களின் வீரன், அசுரர்களின் சூரன் வந்திருக்கிறேன். என் முன் தோன்றி எம்மோடு போர் செய்வாய் முருகா. ஏய் முருகா, எங்கே ஒளிந்து கொண்டிருக்கிறாய்? வா என்னோடு போர் செய்வதற்காக, வா என்னோடு போர் செய்வதற்காக.
வேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு.
அந்த சராசரத்தை அடக்கியாலும் சூரனை கண்டு ஓடாதே முருகா, என்னோடு போர் தொடுத்து வா முருகா, என்னோடு போர் தொடுத்து வா. அந்த சராசரத்தை அடக்கியாலும் சூரன் வந்திருக்கிறேன், என்னோடு போர் தொடுத்து வா முருகா, என்னோடு போர் தொடுத்து வா. மயிலேறி வந்தாலும் உன்னை விடுவதாக இல்லை என்று, மயிலேறி வந்தாலும் உன்னை விடுவதாக இல்லை என்று என்னோடு போர் தொடுக்க வருவாய். ஆய் முருகா, சிறுபாலன் என்று நினைத்தேன் உன்னை. ஆஹா ஓஹோ என்று வளர்ந்து வளர்ந்து அழிக்கிறாயோ, அலைந்து ஒளிந்து அடிக்கிறாயோ. ஒளிந்தால் ஒரு நாயகனுக்கு அது வரம்பாகாது. என் முன் தோன்றி வா, என்னோடு போர் தொடுத்து வா. முருகா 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 என்று உரைத்தால் நீதான் முன்பு தோன்றுவாயாமே. நான் கூறுகிறேன், முருகா என் முன் தோன்று, முருகா என் முன் தோன்று, என்னோடு போர் செய்வதற்காக என் முன் தோன்று. எனது தந்தையர்களையும் தமையர்களையும் அழித்தது போல எண்ணினாயோ? முப்பத்து முக்கோடி தேவர்களை எமக்கு சேவகம் செய்ய செய்தவர் சூரன் நான், சூரன் நான் வந்திருக்கிறேன், என்னோடு போர் செய்வதற்கு வா.
வெற்றிவேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு.
சூரபத்மா, இன்று போய் நாளை வா. உன்னுடன் இருந்த ஆயுதங்கள் எல்லாம் அழிந்து விட்டது. இன்று போய் நாளை வா. அடே முருகா, எனவதற்காக எனக்கு மன்னித்தருள்வதற்கு இன்றளவும் எவரும் பிறக்கவில்லை. என்னை கண்டுகொள்ள வேண்டுமென்றால் முடிந்தால் கண்டுகொள்ளும்.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சூரசம்ஹார மூர்த்திக்கு, ஆறுமுக சுவாமிக்கு, செந்தூர் ஆண்டவனுக்கு, பழமுதிர் சோலை முருகனுக்கு.
சூரன் வேலனை பார்த்து பயந்து தனது ஆயுதங்கள் அனைத்தையும் இழந்து வேலன் கூறியது போல இன்று போய் நாளை வா என்று கூறிய மருணத்தில் வேலவனின் அருளாசியோடு மன்னித்தருள வேண்டும் என்ற நோக்கத்தோடு வேலவனானவர் சூரனை இன்று போய் நாளை வா என்று கூறியதன் பொருட்டு அவர் ஏதோ ஒரு நிலையில் ஒளிந்து கொண்டார். வேலன் இப்பொழுது சூரனை தேடி மயிலேறி உளவாக சக்தி வேல் ஏய் சூரபத்மா, எங்கே ஒளிந்து கொண்டிருக்கிறாய்?
ஞானவேல்,
இன்று போய் நாளை வா என்று கூறினேனே, இதுதான் ஒரு அரசனுக்கு அழகா? ஓடி ஒளிந்து கொண்டாயோ? சூரபத்மா, எங்கே ஒளிந்து கொண்டிருக்கிறாய்? வேல் வேல் வீரவேல் வேல் வேல் வெற்றிவேல் வேல் வேல் வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் வேல் வேல் வெற்றிவேல் வீரவேல்.
வெற்றிவேல், வீரவேல், வெற்றிவேல், வீரவேல், வெற்றிவேல், வீரவேல், வெற்றிவேல், வீரவேல், வெற்றிவேல், வீரவேல், வெற்றிவேல்.
முருகப்பெருமான் அனைத்து திசைகளிலும் முருகப்பெருமான் சூரபத்மனை தேடி மயிலேறி உளவாடி வருகிறார். ஈசான்ய மூலையில் முதல் நிலையில் ஈசான்யத்தில் தேடுகிறார், சூரபத்மனை காணவில்லை.
வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
எட்டு திக்குகளுக்கும் சஞ்சாரம் செய்யும் ஆறுமுகப் பெருமான் சூரனை தேடி அலைந்து கொண்டிருக்கிறார். காரணம், அவருடைய அவதார நோக்கமானது சூரனை வதம் செய்யும் நோக்கம்தான். இறுதி நிலையில் மங்க மங்களமாக யமமூலையில் சூரனை தேடி அலைந்து கொண்டிருக்கிறார் முருகப்பெருமான். வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு.
சம்கார வேலனுக்கு, மதுராந்தகம் ஆறுமுக சுவாமிக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, சம்கார வேலனுக்கு. மயிலேறி உளவாடி வரும் முருகப்பெருமான் எட்டு திசைகளிலும் சூரனை தேடி அலைந்து கொண்டிருக்கிறார். எட்டு திசைகளிலும் சூரனை தேடி அலைந்து கொண்டிருக்கும் முருகப்பெருமானுக்கு இன்று போய் நாளை வா என்ற பயத்தில் சூரன் ஒளிந்து கொண்டார். அவரை தேடி மயிலேறி உளவாடி அலைந்து கொண்டிருக்கும் முருகப்பெருமானுக்கு சூரனை கண்டுகொள்ளும் ஒரு அசரீரி ஒலித்து விட்டது. சூரன் விருட்சமாக வீற்றிருக்கிறான் என்பதை கண்டு ஆனந்தம் கொண்டு மயிலேறி உளவாடி வருகிறார். வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. எட்டு திக்குகளுக்கும் சஞ்சாரம் செய்யும் முருகப்பெருமான் இதோ நிருதி ஹஸ்த மூலையில் முருகனை தேடி சூரனை தேடி அலைந்து கொண்டிருக்கும் தருணம். முருகப்பெருமான் வாயு மூலையிலும் வருண மூலையிலும் தேடிவிட்டார். எட்டு திக்குகளுக்கும் சஞ்சாரம் செய்து முப்பத்து முக்கோடி தேவர்களை ஆபத்திலிருந்து காக்கும் ஆபத் பாந்தவன் ஆறுமுகன், அழகான சுந்தரன் வேலவன், கஜமுக சூரனை வதம் செய்த காவலன், அடியார்க்கு அடியானாக இருந்து அருளாட்சி செய்தும் மதுராந்தகத்தின் ஆறுமுக சுவாமி வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. அடே சூரா, உன்னை கண்டுவிட்டேன். விருட்சமாக இருந்தால் உன்னை காண முடியாது என்று நினைத்தாயோ? அதோ விருட்சத்தில் விற்றிருக்கும் சூரா, உன்னை வதம் செய்த நான் மயிலேறி வருகிறேன் பார். வெற்றிவேல் முருகனுக்கு வேல் வேல் வெற்றிவேல் வேல் வேல் வெற்றிவேல் வேல் வேல் வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் வேல் வேல் வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
வீரவேல் வீரவேல் வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் வீரவேல். அரோகரா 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 அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சூரசம்ஹார மூர்த்திக்கு, அசுரரை வதம் செய்பவனுக்கு, ஆறுமுக சுவாமிக்கு, செந்தூர் ஆண்டவனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.
சிறுபாலன் என்று நினைத்தேன் உன்னை. வேலவா, குமரா, கந்தா, இதோ என்னை கண்டு கொண்டு விட்டாயோ, என்னை கண்டு கொண்டு விட்டாயோ, உன் பதம் சேருகிறேன், என்னை கண்டு கொண்டு விட்டாயோ. <laughs> குமரா குமரா, என்னை கண்டுகொண்டு விட்டாயோ குமரா? என்னை வதம் செய்த அவதாரம் செய்தவனா நீ? சிறு பதரென்று நினைத்தேன் உன்னை. எனது சகோதரர்களை வதம் செய்த நீ என்னையும் எப்படி வதம் செய்வாயோ என்று நினைத்து விட்டேன். வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வேல் வேல் வெற்றிவேல்
வெற்றிவேல் வீரவேல் வேல் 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 வீரவேல் வீரவேல் வேல் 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 வீரவேல் வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் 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 தூரமாக மரம் அசைவதை பார்க்கிறேன். என்ன இது புதியதாக ஒரு விருட்சம் விண்ணை முட்டும் அளவிற்கு தோன்றியிருக்கிறது. சூரபத்மா எங்கே இருக்கிறாய்? ஏ வேலவா, என்னை கண்டுகொள்வாயோ நீ? என்னை எங்கிருந்து கண்டுகொள்வாய்? நான் தான் மறைந்து விட்டேனே. வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, சூரசம்கார வேலனுக்கு, சூரசம்கார வேலனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வேல் வேல் வெற்றிவேல் வேல் வேல் வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல்
வீர வீரவேல் வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் சக்திவேல் வீரவேல் வீரவேல் வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் முருகனுக்கு, ஞான தண்டாயுதபாணிக்கு, சூரசம்ஹார மூர்த்திக்கு, அரோகரா கந்தனுக்கு, குமர குருதாசனுக்கு, மயூரநாதனுக்கு, கார்த்திகை மைந்தனுக்கு, சஷ்டி சம்ஹார பிரியனுக்கு, முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு.
முருகனுக்கு சொல்லுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு, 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 முருகனுக்கு.